வணக்கம். நான் தமிழ்நாட்டில் மரக்காணம் என்ற கிராமத்தில் பிறந்து ஜப்பானுக்கு போய் 40 வருடங்கள் ஆகிறது. அங்கே போயிட்டு தமிழ் ஆசிரியனாகவும் ஆன்மீக ஆசானாகவும் மற்றும் தொழில் முதன்மைப்படுத்துதல் என்ற ஒரு நிறுவனத்திலும் ஒரு 5-6 நிறுவனங்கள் நாங்கள் வைத்துள்ளேன். அங்கே இருக்கும்போது இங்கே வந்து தமிழ் சொல்லிக் கொடு கலாச்சாரத்தை நான் சொல்லிக் கொடுத்துட்டு இருக்கும்போது அங்கே இருக்கிற ஜப்பானிய மக்கள் எல்லா வளத்திலையும் உடல் ஆரோக்கியத்திலையும் எல்லாம் மேம்படு வாழ்ந்துருக்கிறாங்க. எந்த குறையும் இல்லாமல் சந்தோஷமாக மன மகிழ்ச்சியோடு வாழ்ந்துருக்கிற இடத்த பார்த்துட்டு அவங்களோட வந்து நம்ம வாழ்க்கை வரலாறு உற்று பார்க்கும்போது நம்ம மறந்துட்டு சித்தர்களுடைய வாழ்க்கையை நம்ம மறந்துட்டோம், அவங்க அந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வராங்க. அப்படின்னும் போது அவர் வந்து சித்தர்களோட வாழ்க்கையை வந்து எல்லாம் தெரிஞ்சுக்கணும், அது எப்படி தமிழ் மொழியும் ஜப்பான் மொழியும் வந்து எல்லாம் இவ்வளோ ஒத்துப்பட்டு வருது தெரிஞ்சுக்கணும்னு சொல்லும்போது நான் வந்து பார்த்த இடம் இந்த புலிப்பாணி ஆசிரம். அவருடைய சித்தர்களுடைய பரம்பருடைய வாழ்க்கை வரலாறுலாம் கேட்டு அந்த கலாச்சாரத்தையும் ஜப்பான் ஃபுல்லாக நான் பரப்பிட்டு வரேன். பரப்பிட்டு வரும்போது எனக்கு சீடர்களே கிட்டத்தட்ட ஒரு 55,000 பேர் 60,000 பேர் வரைக்கும் இருக்காங்க. அதனுடைய சீடர்கள் இன்னும் பார்க்கும்போது 1.5 லட்சம் 2 லட்சம் அந்த மாதிரி போவாங்க. இந்த மாதிரி வந்து எல்லாம் இருக்கிறாங்க. இதனால் வந்துட்டு இப்போ வந்து இந்த சித்த மதத்தை வந்து சித்தருடைய வாழ்க்கை வரலாறு, தமிழருடைய வாழ்க்கை வரலாறு நீங்கள் வந்து இந்த உலகம் ஃபுல்லாக பரப்பணும். இதுக்கு வந்து கட்டாயம் நம்ம ஒரு முடிவெடுக்கணும். சுபுனி என் கூட நிற்கிறவர் பாலகும்ப குருமணி, இவர் வந்து சிவாதீனம் என்றனாலையும் பாலகும்ப குருமணி பெற்று இவர்களாலையும் இந்த ஆசீர்வதிக்கப்பட்டவங்க. இவருடைய ஆன்மீக ஆசான், இவர் ஒரு ஆன்மீக ஆசான், ஸ்பிரிச்சுவல் லீடர். இவர் வந்து இங்கே வந்து பாண்டிச்சேரியிலேயே நட்சத்திராலயா சொல்லிட்டு அதுவும் இவர்களுடைய ஆசீர்வாத புலிப்பாணி ஆசிரமில் ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த கோயிலாக என்ன மர மேரு, அது மேரு
மகாமேரு.
மகாமேரு என்றவர் இவங்க தான் இந்த இடத்த வந்து புலிப்பாணி அவர்கள் தான் இந்த இடத்தை தேர்ந்தெடுத்து இந்த வந்து ஒரு லட்சுமி மெகாமின்றது பெண் தெய்வம், பெண் தெய்வம் இங்கே குடியிருக்கிறது. இங்கே வந்து நீங்கள் நட்சத்திராலயம் கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆன்மீகத்தையும் ஜப்பானியர்களுக்கு தமிழ்நாட்டில் ஆன்மீகத்தை இருந்து பரப்புவதற்காகவும் இங்கேயும் தமிழர்கள் ஜப்பானில் வந்து தொழில் முனைவோர்கள் தமிழ் வந்து எல்லாம் அங்கே இருக்கிற உங்ககிட்டேருந்து நாங்கள் கருத்து வந்து நாங்கள் உலக அளவில் மேம்பட்டிருக்கிறோம். தமிழர்களாக நீங்கள் எல்லாம் எங்கள் நாட்டுக்கு வரணும், எங்கள் நாட்டுக்கு வந்து எங்கள் தொழில் முறைகளை நீங்கள் கற்றுக்கிட்டு உங்கள் தமிழ்நாட்டில் நீங்கள் எல்லாருமே தமிழர்கள் எல்லாரும் மென்மேலும் நீங்கள் வளமுற வாழணும். அதுக்கு ஒரு கட்டாயம் நான் ஒரு அடிக்கல் நாட்டுவேன் அப்படின்ட்டு என் கூட நிற்கிறவர் பாலகும்ப குருமணி அவர்கள். இந்த மாதிரி இதுக்கெல்லாம் காரணம் வந்து அடிக்கோல் வந்துச்சுன்னு இது என்னுடைய கூட இருக்கிற கௌதம் கார்த்திக்ன்ற அவரை பார்த்தேன், அவர் சந்தித்தேன். இவர் சந்தித்து இந்த பிளானை வந்து நம்ம வந்து 2037 எனக்கு தெரிஞ்சு 2037 பழனியில் ஆன்மீக உலகமான நடக்கிறது, அது நம்ம நடத்தணும், உலகத்தில் எல்லா மக்களும் நான் வர வைக்கிறேன்னு சொல்லி 2037 வந்து நான் ஒரு 10 வருஷம் முன்னாடியே அவர்கிட்ட சொல்லியிருந்தேன். அவர்கிட்ட சொல்லிட்டு இருக்கும்போது இன்றைக்கி இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இப்போ வந்து பழனியில் ஆன்மீக உலகமான நடத்துன்னு கேட்கும்போது அகத்தியர்கள் சித்தர்கள் சொன்ன வாக்கு நான் 20 வருஷம் முன்னாடி படித்த அந்த வாக்கு வந்து மெய்ப்பட வருதுன்னு சொல்லும்போது எனக்கு அப்படியே குது குளிச்சுட்டு கட்டாயம் இந்த இதுக்கு வந்து நான் ஒரு 50 பேர் தான் இதுக்கு அது மாதிரி கால்ஃபர் பண்ணல. நான் 50 பேர் வந்தால் முடிஞ்சு போச்சு அப்படின்னு ஒன்று 55 60 நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லை 50 பேரில் முடிஞ்சு போச்சுன்னு ஸ்டாப் பண்ணிட்டேன் அவங்கள. அடுத்த மாநாட்டுக்கு வேணால் ஜப்பானில் வைப்போம், ஜப்பானில் வந்து தமிழர் மாநாடு ஜப்பானில் வைப்போம். ஜப்பானில் வச்சுட்டு இவங்க எல்லாம் வந்து அங்கே வந்து ஆசீர்வதிக்கட்டும், மக்கள் வந்து மக்கள் ஆசீர்வதிக்கட்டும் அப்படின்னு ஏற்பாடு அதையும் நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி வந்து ஜப்பான்லேயே வந்துட்டு அறுபடை வீடு, 5 சிவத்தலங்கள் இதை கட்டுறதுக்கு ஏற்பாடுகள் பண்ணிட்டு இருக்கு. அதுக்கெல்லாம் இவங்கெல்லாம் வரணும்னா நீங்கள்லாம் தமிழர்களெல்லாம் அங்கே வரணும். தமிழெல்லாம் அங்கே வரணும். எந்த துறையில இருந்தாலும் சரி, விவசாயம், அவங்களுக்கு என்ன துறையில் நீங்கள் வர விரும்புகிறீங்க, அந்த துறைக்கு நான் வந்து எல்லா வழிமுறைகளையும் எங்கள் நிறுவனம் செய்து கொடுக்கும். நீங்கள் வந்து என்ன ஒரு கான்ட்ராக்ட் தொழில் பண்ண போகிறேன், வீடு கட்ட தொழில் கட்ட போகிறேன், எந்த தொழில் வந்தாலும் சரி, நான் வந்து ஒரு காரு 20 டாக்ஸி வச்சு ஓட்ட போகிறேன், ஓகே, நான் வந்து எல்லாத்தையும் உங்களுக்கு நான் பண்ணி எல்லா பிஸ்னஸையும் நான் ஏற்பாடு பண்ணி தரேன். உங்களுக்கு வந்து கவர்மெண்ட்டும் சப்போர்ட் பண்ணி தருது அப்படின்ற மாதிரி மருத்துவம் எதுவாக இருந்தாலும் எல்லாம் வாங்க. அதுக்காக தான் இதனுடைய அது முடிச்சுட்டு அதனுடைய ஒரு ஆசீர்வாதத்துக்காக தான் இந்த பழனி ஆன்மீக மாநாட்டுக்கு வந்திருக்கோம். அந்த மாதிரி உங்களுக்கு வந்து தமிழக அரசும் இன்னும் வந்து எங்களுக்கு வந்து ஜப்பானிய மக்களுக்கு யாதும் ஊரே யாவரும் கேளின்னு சொல்லிட்டோம். ஆனால் வந்து இவங்கெல்லாம் வந்து எல்லா கோயிலுக்கும் உள்ளே நுழைய முடியுது அப்படின்னும் போது ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது, தடைகள் இருக்குது. இதெல்லாம் வந்து அப்படின்னு சொல்ல முடியுதுன்னா அது சிவன் முன்னிலையில் எல்லோரும் சமம்னு சொல்கிற, இங்கே வந்து எல்லா கோயிலில் நுழைய முடியலையே அப்படின்றது வந்துருக்காங்க. ஆனால் எங்களுக்கு வந்து முருகர் கோயில், பழனி, போகர் இவங்க இடத்துலலாம் வந்து எந்த பாரபட்சம் இல்லாமல் எங்களை உள்ளே கூட்டு வச்சுட்டு யாகம் எல்லாம் பண்ணி கொடுப்பாங்க. இது மாதிரி எல்லா கோயிலும் நடக்குதான்னா கிடைக்கல. எங்கே போயிருக்கோம் கோயிலில் இது வந்து உள்ளே விட மாட்டுறாங்க. இது ஒரு சித்தர்கள் இருக்கிற வருஷம் அவங்களுக்கு புரியுது எல்லா மக்களும் சமன்றது. அதே மாதிரி தமிழக மு.க. ஸ்டாலின் அவர்களும் சரி, மத்திய மோடிஜி அவர்களும் சரி, இனிமேல் வந்து ஜப்பானிய மக்கள் இங்கே வந்து தொழில் தொடங்கிறதுக்கும் நல்ல ஒரு வழி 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 வகிச்சு கொடுக்கணும். அதே சமயத்தில் வர்றதுலாம் ஆன்மீக தேடலுக்கு வராங்க, அவங்களுக்கு நல்ல வழி வகிச்சு கொடுக்கணும். அவங்கள நம்ம வகுக்கும்போது நீங்கள் வந்து ஆன்மீகத்தை வளர்க்க தேவையில்ல. அவங்க தம் ஜப்பானியர்கள் அவங்க வாழ்க்கை முறையே ஆன்மீகம்தான், வாழ்க்கை முறையே ஆன்மீகம்தான். அந்த அளவில் அவங்க கூட நம்ம இருந்தாலே நம்ம ஆன்மீக வழிக்கு போயிடும். நம்ம ஆன்மீகம்னு வாயில கத்தவே தேவையில்ல, ஏன்னா வாழ்ந்துட்டு வராங்க அவங்க. அவங்க கூட நம்ம கூட இருக்கிறத நம்ம இன்னும் வந்து பயன்படுத்தின்னு விரும்புகிறேன்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.